வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தேசிய வருவாய் வழி திறனாய்வு தேர்வு தேர்ச்சி பட்டியல் குறைகளை சரி செய்ய கோரிக்கை. மத்திய அரசின் தேசிய வருவாய் வழி திறனாய்வு தேர்வின் தேர்ச்சி பட்டியலில் உள்ள குறைகளை சரி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. தகுதி மதிப்பெண் பெற்றுள்ள மாணவர்களுக்கு உதவித்தொகை மறுக்கப்பட்டுள்ளன. மாறாக தகுதி மதிப்பெண்கள் பெறாத மாணவர்கள் உதவித்தொகை பெற தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏஐ ஆராய்ச்சிக்கான உயர் சிறப்பு மையம் சென்னை ஐஐடி அறிவிப்பு. இந்தியாவின் அடிமட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக ஜீரோ லேப்ஸ், பிரிவர்த்தக ஃபவுண்டேஷன் ஆகியவற்றுடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவுக்கான உயர் சிறப்பு மையத்தை சென்னை ஐஐடி நிறுவியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot I I T dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீதம் இலவச மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு அறிவிப்பு. தனியார் பள்ளிகளில் ஆர்டிஐ திட்டத்தில் இலவச மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு தொடங்க உள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot R T E dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். நாடு முழுவதும் ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி இரண்டு லட்சம் பேர் எழுதிய ஜேஇஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியீடு. பொறியியல் படிப்புகளுக்கான ஜேஇஇ இரண்டாம் கட்ட முகமை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஐஐடி, என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படிப்புகளில் சேர ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டுக்கான ஜேஇஇ முதல் கட்ட முதன்மை தேர்வு ஜனவரி இருபத்தி இரண்டு முதல் முப்பதாம் தேதி வரை நடத்தப்பட்டது. அதற்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot J E E main dot N T A dot N I C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஆராய்ச்சி ஊக்குவிப்பு நிதியுதவி திட்டம் மாணவர்களுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் அறிவிப்பு. ஆராய்ச்சி ஊக்குவிப்பு நிதியுதவி திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி பதினான்கு கல்லூரி மாணவர்களுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படும் என மாநில அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் தெரிவித்துள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.